நாம் இப்போ பார்க்க போகிற பாடப்பகுதி அபிராமி அந்தாதி. இந்த அபிராமி அந்தாதி அப்படிங்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கடவூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற அந்த ஒரு அம்மனை பற்றி, அபிராமி அன்னையை பற்றி தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். அந்த அபிராமி அன்னையோட சிறப்பையும் அவங்க அருள் புரிந்த விதத்தையும் அதற்கு தொண்டா பணி புரிஞ்சிட்டு வந்த அபிராமி பட்டருக்கு அவங்க செஞ்ச அதிசயங்களையும் தான் நமக்கு இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையானது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுறாங்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வந்து என்ன பண்ணுது, சண்டை நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாற்கடலை கடைஞ்சி அமுதத்தை எடுக்கிறாங்க. அந்த அமுதமானது என்ன பண்ணுது, எடுத்த உடனே அது வந்து சிவனோட அருளால் தான் முதல்ல கிடச்சிருக்கு. ஏன்னா எடுக்கும்போது பாற்கடலை கடையும் போது என்ன பண்ணிருக்கு, முதல்ல வந்து விஷம்தான் வந்துச்சு, அதுக்கப்புறமா தான் அமுதம் வந்துச்சு. ஸோ அந்த விஷத்தை வந்து சிவன் உண்டுட்டு நமக்கு என்ன பண்ணாரு, அமுதத்தை கொடுத்துருக்காரு. அப்படின்றதுனால சிவன் கோவிலில் வச்சு அதை வழிபடணும் அப்படின்றதுக்காக அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. வழிபடவும் செய்கிறாங்க. வழிபட்டவுடனே என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த கலசத்தை வந்து அந்த சிவன் சந்நிதியிலேருந்து எடுத்து தூக்கவே முடியல. தூக்கவே முடியாதனால அப்போ என்ன பண்ணுறாரு, ஐயோ நம்ம பெரிய தவறு செஞ்சிட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மனம் உருகி சிவனையும் அதுக்கப்புறம் வந்து பெருமாளையும் வழிபட்டு வேண்டுறாரு. ஆனால் என்ன பண்ணாலும் அந்த கலசத்தை வந்து எடுக்கவும் முடியல. அந்த கலசம் வந்து சிவலிங்க உருவமாக மாறி நிற்கிறது. திருப்பி குடமாகவே மாறவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தன்னோட தவறை உணர்ந்து சிவனையும் அதுக்கப்புறம் அபிராமி அன்னையான சிவனோட உடலில் சரிபாதி இருக்கக்கூடிய அந்த அன்னையையும் என்ன பண்ணுறாரு, சேர்த்து வணங்குறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த என்ன பண்ணுது, கடமானது சிவலிங்கமானது திருப்பி குடமாக மாறுது. அப்படிங்கிறதுனால கடம் அப்படின்னா என்னங்க, குடத்தை சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஊருக்கு திருக்கடவூர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இந்த அபிராமி பட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அபிராமி அன்னையை வந்து ஒரு தெய்வமாக நினச்சி வணங்கலை, ஒரு தேவதையாக நினச்சி என்ன பண்ணுறாரு, பித்து பிடிச்ச மாதிரி அந்த அன்னையை வந்து வணங்கிக்கிட்டே இருக்கார். அதனால் இவர் பித்து பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாலும் இவர் அதை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் அபிராமி அன்னையை வழிபடுறதே ஒரு பெரிய வேலையாகவே வச்சுருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வந்து அந்த ஊருக்குள்ளே வந்து தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னரான சரபோசி மன்னர் வந்து அந்த ஊருக்கு என்ன பண்ணுறாரு, பூம்புகார் நகருக்கு போயிட்டு வர வழியில் இந்த ஊர் பக்கம் வராரு. அப்படி வரும்போது இந்த ஊரில் இருக்கக்கூடிய அபிராமி அன்னையை வணங்கிட்டு பார்க்கும்போது இங்கே என்ன பண்ணுறாரு, அபிராமி பட்டர் அவரோட கண்களில் படுறாரு. இவர் ஒரு பிராமணர் அப்படிங்கிறதுனால திடீர்னு இவருக்கு என்ன படிச்சு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நாள் வந்து அமாவாசையா பௌர்ணமியா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஸோ இவர் தான் வந்து பிராமணர் அப்படிங்கிறதுனால இவர்கிட்ட கேட்டால் இன்றைக்கி அமாவாசையா பௌர்ணமியா அப்படிங்கிறத இவர் தெளிவாக சொல்லுவார் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த சரபோசி மன்னர் அபிராமி பட்டர்கிட்ட இன்றைக்கி அமாவாசையா பௌர்ணமியா அப்படின்ற கேள்வியை கேட்குறாரு. அவரும் என்ன பண்ணுறாரு, அபிராமி பட்டர் அபிராமி அன்னையே நினச்சிட்டு இருந்ததுனால அவர் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி பௌர்ணமி முழு பௌர்ணமி அப்படின்றத சொல்லிடுறாரு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழுமையான அமாவாசை அப்படிங்கிறது அவர் ஞாபகம் இல்லாமல் சொல்லிடுவார். அதுக்கப்புறம் இவர் போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த போர் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இவர்கிட்ட போய் ஏன் கேட்டீங்க, இவர் வந்து பார்த்திங்கன்னா பித்து பிடிச்சவர்னு ஊருக்குள்ளே எல்லாம் பேசிக்கிறாங்க, அவர் வந்து ஒரு மன்னர் அப்படின்றத கூட உங்களுக்கு தெரியாமல் இவர் என்ன பண்ணியிருக்காரு, உங்ககிட்ட வந்து பொய் சொல்லிட்டு போயிருக்காரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழுமையான அமாவாசை, இன்றைக்கி பௌர்ணமின்னு உங்களை அவமரியாதை செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ணுறாரு மன்னர் வந்து கோபம் அடைகிறாரு. அப்போ அவருக்குரிய தண்டனையை கொடுக்கணும் அப்படின்றப்போ அந்த தண்டனையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு கதைகளாக நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. முதல் கதையாக சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கேட்டு முடிச்சுட்டு அவர் போய் அவரோட அறையில் போய் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவரோட கனவுல வந்து அபிராமி அன்னையே கனவுல வந்து என்ன பண்ணுறாங்க, என்னுடைய பக்தரான அபிராமி பட்டர் சொன்னது உண்மைதான், இன்னைக்கு வந்து முழு அமாவாசை கிடையாது, முழுமையான பௌர்ணமின்னு சொல்லிட்டு தன்னோட மூக்குத்தியை வந்து என்ன பண்ணுறாங்க, வானத்தை நோக்கி எறிகிறாங்க. அப்போது அது முழு நிலவாக பிரகாசிக்குது. அன்றைக்கி முழு பௌர்ணமியாகவும் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இவர் கனவை காண்றாரு அப்படிங்கிறத ஒரு விதமாக சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா இவர் வந்து அரசரை அவமதிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அபிராமி பட்டர் என்ன பண்ணுறாங்க, அரிகண்டம் அப்படின்ற ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அரிகண்டம் அப்படின்னா என்னென்னா, ஒரு பெரிய பலகையை வச்சுப்பாங்க. அந்த பலகையில் மொத்தமே 100 கயிறுகளால் என்ன பண்ணியிருப்பாங்க, கட்டி வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு ஊஞ்சல் மாதிரி கட்டியிருப்பாங்க. கீழே வந்து நெருப்பு மூட்டி விட்டுருப்பாங்க. அந்த நெருப்பில் வந்து என்ன பண்ணும், அந்த ஃபுல்லாக நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலே அந்த பலகை மேலே அந்த அபிராமி பட்டர் வந்து உட்கார வச்சுருப்பாங்க. அவர் மனம் முருகி என்ன பண்ணணும், அந்த அபிராமி அன்னையை வேண்டிக்கிட்டே இருக்கணும். வேண்டி ஒவ்வொரு பாடலாக பாடி முடிக்க முடிக்க ஒவ்வொரு கயிறை அறுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவர் உண்மையான பக்தர் அப்படின்னா அப்போது அந்த அபிராமி அன்னையே வந்து இவங்களுக்கு அருள் புரிஞ்சு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, அந்த சரபோசி மன்னர் வந்து அபிராமி பட்டருக்கு இந்த சோதனையை வைக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, இவரும் மனம் முருகி அந்த அபிராமி அன்னையை வேண்டி வேண்டி அந்த அரிக்கண்டம் சொல்லப்படுகின்ற அந்த பலகை மேலே உட்காந்து மனம் முருகி வேண்டிக்கிட்டே இருக்கார். 79 பாடல்களை பாடுறாரு. 79வது பாடலை பாட ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுற, எல்லா கயிறுகளுமே கிட்டத்தட்ட அற ஆரம்பிச்சிருச்சு. இவர் அந்த 79வது பாடலில் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய 16 வகையான செல்வங்களுக்கும் நீயே அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மனம் உருகி அபிராமி அன்னையை வேண்டி பாடலை பாடி முடிக்கிறாரு. அப்போது அபிராமி அன்னை காட்சி கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அவர் தன்னோட மூக்குத்தியை கொடுக்குறாங்க. அதை வானத்தை நோக்கி அந்த அபிராமி பட்டரை எரிய சொல்கிறாங்க. அன்றைக்கி முழுமையான நிலவு ஒளியாக மாறுது, அற்புதமும் நடக்குது. இப்படி சொல்லி இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. அந்த 79வது பாடலான மனமுருகி பாடின அந்த பாடலை தான் நமக்கு 16 வகை செல்வங்களாக நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க.